கலர் கலரான பால்ல வந்து 3 பால் எடுத்து அவங்க வந்து பார்க்காம அதோட கலரை சூஸ் பண்ணி சொல்லணும். இதுதான் கேம். யார் யாரு இந்த போட்டியில வின் பண்றாங்கன்னு பார்க்கலாமா? பார்க்கலாமா? ரெடியா? ஓகேவா? Okay, start game. Over. குலுக்கி வைங்க. ரெண்டு கையை விட்டு 3 பால் எடுங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
எடுத்துக்கினீங்களா? 3 பால். ஒரு பாலை தூக்கி பிடிங்க.
Blue colour பால்.
எங்க அங்கெல்லாம் தூக்க கூடாது.
Blue colour.
No.
இதுவும் blue colour.
Yes.
Red colour.
No. Augustine ஜெயிச்சிடுவீங்களா? பார்க்கலாமா?
என்ன ஏன்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா.
ஓகே, வாங்க. பால் ஒண்ணா எடுங்க.
ரெண்டு ஒரு கை விட்டுடு. எடுத்துட்டே 3 பால்.
தூக்க கூடாது.
மேல அப்படியே சொல்லு.
மஞ்சள் colour.
No.
Blue colour.
No.
பச்சை கலர்.
கிட்ட வாங்க, கிட்ட
அவங்க இந்த மாதிரி கேம் பாருப்பா. கரெக்டா ஜாயின் பண்ண விளையாடணும். கீழே ஓரமா பார்க்க கூடாது.
3 பால் எடுங்க.
ரெண்டு கை விட்டு எடுங்க.
ஏவா நல்ல கை விட்டு எடுப்பா. எத்தனை?
ஒன்னு ஒரு கலரா சொல்லுங்க.
எட்டு ஒரு கையில இன்னொரு கையில எடுங்க. ஒரு கலர்.
மஞ்சள்.
இது திட்டு திட்டு வருது. இது ஒத்துக்கப்படாது.
நீ லாஸ்டா சரி விடு.
ஒத்துக்கப்படாது. நீங்க லாஸ்ட் வாங்க.
இல்ல லாஸ்டா வாங்க. இல்ல தாத்தா பின்னாடி
கேம்ல வந்து இது மாதிரி திட்டு வேலை கூடாது. என்ன
நாலு தலைமுறையா அந்த ஒரே வேட்டியை மாத்தி மாத்தி கட்டுறீங்களே, நீங்க உழைக்கவே இல்லையா? ஒரு வேஸ்ட் வாங்க கூட சம்பாதிக்கலையா?
முருகேசன் திருத்தணி இதுலயே காமிச்சு விட்டீங்களே.
இப்படி காட்ட சொல்லு பால.
தலையை தூக்கிட்டு பால் கீழே தான் இருக்கணும். பால்
தூக்கு தூக்கு மேல தூக்கு.
அப்படியே அப்படியே சொல்லுங்க.
சொல்லு.
ஒரு பால்.
ஓகே. ப்ளூ. ஓகே. மஞ்சள். ஓகே. பாய். எத்து கீழே சொல்லு.
நீ தூக்கி இங்கே பாத்தீங்க. கண்ணு மூடலைன்னா நீ ஏன் அங்க தூக்கி பாக்குற? கண்ணாண்ட வரைக்கும்
கண்ணு கட்டில.
கண்ணெல்லாம் கட்ட முடியாது. அப்படியே சொல்லு, அப்படியே சொல்லு.
மஞ்சள் ஒண்ணு மட்டும்.
எல்லாம் ஃப்ராடுங்க போல இருக்குப்பா, ஃப்ராடுங்க. ஐயா, கைத்த தூக்கு. நாங்க
எடு பால் எடு.
வெளியே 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 வந்துட்டு சொல்றேன்.
சொல்லு.
தூக்கு.
என்ன கலரு?
மஞ்சள். ப்ளூ.
பாய் போயிட்டு வாங்க.
நாச்சே. ஒண்ணுதான்.
கிட்ட வாங்க.
கை தூக்கு, கை தூக்கு, கை தூக்கு.
தூக்குடா.
வா இங்க வா. கோக்கி அத்துறவங்க. கை தூக்கு, கை தூக்கு, கை தூக்கு, கை தூக்கு.
ஆப்புச்சி.
ஏய், மூணு தான் எடுக்கணும். சொல்லு, ஒரு என்ன கலர்னு. பச்சை. சொல்லு.
வெள்ளை. குங்கும கலர் கரெக்ட்.
குங்கும கலர்னா என்னது ராஜா?
சொல்றா.
குங்கும கலர்னா வெள்ளை கலராடா? வெள்ளை கலரா?
இது லாஸ்ட் சொல்லு, லாஸ்ட் சொல்லு. பை.
ஏய், குங்கும கலர்னா என்ன கலரு? ஏய் வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. இரு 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 இரு. குங்கும கலர்னா என்ன கலர்?
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்.
பை, போயிட்டு வா. ஒரே ஒரு மஞ்சள் தான்.
பிளான் பண்ணி அடிக்கிறாரா? ஒன்னாவது இருக்கணும் நம்ம வந்து. கண்ணு மூடு, கண்ணு மூடு.
அவன் கண்ணை மூட சொல்லு.
கண்ணே திறக்க தேவையில்ல.
ஆமா.
ஒண்ணு சொல்லு. என்னது?
ரோஸு.
ரோஸ் ஒண்ணு.
ப்ளூ.
ஒண்ணு.
ரெட்டு.
போயிட்டு வா.
கண்ணு மூடு, கண்ணு மூடு.
வா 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 வா.
நல்லா குலுக்கு, நல்லா குலுக்கு. டேய், அவங்க லாஸ்டா பார்க்க மேல்
சொல்லு. ஆ ஆ சூப்பர்.
பை.
பைட்டா டேய்.
கண்ணு கண்ணு தூக்கு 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 தூக்கு.
ஏய், இவன் கண்ணு பெருசு.
கண்ணு மூடு, கண்ணு மூடு.
ஏய், கண்ணு பெரிய கண்ணு இவன். எல்லா பக்கமும் பாப்பான்.
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
நிறைய பால் வருது.
ப்ளூ.
கீழே இறக்கி சொல்லு. ஆ.
பச்சை.
ஆ.
ரெட்டு.
ஆ சூப்பர்ரா.
ரெட்டு.
இவன் தான் வந்து நிறைய கேம் வின் பண்றான்னு வந்து நிறைய பேரோட குற்றச்சாட்டா இருக்கு, வைத்தறிச்சலாவும் இருக்குது. இனிங்க வின் பண்றானான்னு பார்க்கலாம். ஏய், தூக்க கூடாது, பால் தூக்க கூடாது.
என் கையில கூட பாப்போம்.
சொல்லுங்க. என்ன பால் ஏதாவது இருக்கு?
ரெண்டு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ரொம்ப பேஜாரா இருக்கு போல இருக்கு.
தலை தூக்கு.
பிங்க். பாய், போயிட்டு வா. மாடி.
ஆனா அனாவசியமா பண்றாமா.
பசி பசி காதலிக்குது, கண்ணு தெரியல, நான் என்ன பண்ணுவேன்?
வாயா வாயா. கை தூக்கியா.
கண்ணு.
தூக்கு.
தூக்கு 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 தூக்கு. தலை தூக்கு, தலை தூக்கு.
ஆ சொல்லியா.
எங்க தெரிய போறாங்க?
ஒண்ணு என் கையில புடியா. பச்சை. ப்ளூ. ப்ளூ. ரோஸ்.
போயிட்டான்.
போயிட்டான். வாங்க, வாங்க, வாங்க.
உன்ன மாதிரி தான் சொன்னாரு. உன்ன மாதிரியே மாத்தி மாத்தி சொன்னாரு.
இந்த மூஞ்சிக்கு தண்ணி டேங்க்ல தூக்கிட்டு வந்து வைக்கணும்.
சொல்லுங்க. போயிட்டு வா, ஒண்ணே ஒன்று பாய். ரெண்டு இருக்கு போட்டு கவுத்துரு.
ஒரு கூட சொல்ல.
மூடு, அவங்க மூஞ்சில மூடு.
மூஞ்சில நல்லா மூடு.
அமுக்கு, அமுக்கு.
நல்லா பார்க்கலாம் இது.
அப்படியே சொல்லுப்பா.
அப்படியே சொல்லு.
ஆ,
ப்ளூ தான் கரெக்ட்.
இல்ல,
போ.
நீ போயிட்டு வா. போயிட்டு வா. மூடி மூடு.
தூக்குமா, தலை தூக்கு.
தேவையில்ல.
இது ஒண்ணு ஒண்ணா குடு. என்ன அது? ஆ. ஆ.
ஒழுங்கா ஆடணும் கேம்.
இங்க பாரு, இந்த
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
முருகேசன் திட்டு வேலைலாம் இருக்கக்கூடாது. ஸ்டார்டிங்கே அப்படியே ஓரக்கல்ல பாக்குற.
இந்த வாட்டி பாரு, அவன் என்ன பண்ண போறான்?
என்ன பண்ண போறேன்? கை தூக்கு.
தலை தலை தூக்கு, தலை தூக்கு.
யார் கழிச்சுக்கிறாங்க எல்லாம் பரவாயில்லையே.
சொல்லு. ஓகே. சூப்பர். ஐயோ சூப்பர். கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. எப்படிப்பா?
நீ கை தட்டலாம்.
வாரான் வாரான் வாரான்.
ஏய் ஏய், அவன் தலை தூக்கு சொல்லு.
ஓரக்கல்ல பாப்பா.
அப்படியே அப்படியே சொல்லு ஒண்ணு. தலை தூக்கு. சூப்பர். போடா, நீ ஒரு சான்ஸ் இது பண்ணி போ. இப்போ வந்து எல்லாரும் பால் போட்டாச்சா? போட்டாச்சா?
ரெண்டாவது வாட்டி கூட சைஸ்க்குடா.
ஒரு பால் போட்டவங்களா யாரு?
ஒரு பால் போட்டாங்க லைன்ல
எல்லாம் லைன்ல நில்லுங்க.
அஞ்சல ஒரு பால் போட்டுருக்கல.
இப்ப சொல்லணுமே.
ரெண்டு பால் யாரும் போடுங்க.
வர்மமா இப்ப சொல்லணுமே.
ஃபர்ஸ்டே ஒழுங்கா சொன்னேன். நீ ஓரக்கல்ல பார்க்காம
ஒரு பால் போட்டவங்களா இருந்தீங்களா? ஒரு பால் போட்டவங்க 6 பேர் இருக்கிறாங்களா?
1 2 6 பேர் இருக்கிறாங்க.
6 பேர். ஓகே, திருப்பி குளுக்குங்க. கண்ணு மூடுங்க, பின்னால கண்ணு மூடு. ஆஹா, தலை தூக்கு முதல்ல.
கிட்ட வா, கிட்ட வா.
கிட்ட வராத.
தலை தூக்கு.
தலை தூக்கு, திருப்பி குளுக்குடா.
ரெடியா? ரெடி.
சொல்லு.
சொல்லியா?
போ, போ.
நீ எத்தனை
போட்டு போட்டு
நாங்க தரோம், நீ கலப்பட.
ஓகே, போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்க.
எடுக்கலாமா?
எடுங்க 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 எடுங்க. சொல்லுங்க.
Rose colour.
கீழே சொல்லுங்க, கீழே சொல்லுங்க, கீழே சொல்லுங்க.
கலர், Green colour.
கீழே இருக்கு, கீழே இருக்கு. Okay bye.
ஏன் பால காட்டுறது காட்டுங்க முதல்ல. அவங்க என்னடா பண்றீங்க?
எட்டாயிரத்து கூட இருக்க கூடாது. 3 பால் எடு.
ஏடா சொல்றேன், ஒண்ணு என் கையில கொடு. என்ன கலர்? பச்சையா? இது. நீலம். போயிட்டு வா, பை.
ஓகே போ.
ரோஸ்.
உச்சி உச்சி பாக்குறாங்கடா. மொத்த பண்றான்டா அது.
இப்போ இரண்டாவது இடத்தில் யாருமே இல்ல. கலகலத்து போயிடுமா?
இந்த வசனம்
அடிப்பாங்களோ?
அத எப்படி வெளிய சொல்லுவாரு.
ஒரே பால்.
ஓகே. நச்சின்னு சொல்லலாம்.
தூக்கு மேல.
ஒண்ணு தான்
ஒண்ணு ஒண்ணு.
உள்ள.
காமிச்சு காமிச்சு அவர்கிட்ட காமிச்சு.
நீ எத்தது. அப்ப மூலையில உட்காந்து நாய் கூடாதுல.
ஆடாயப்பா, நானாயிரம். ஆஹா.
ப்ளூ கலர் பார்.
தூக்கி, நல்லா தூக்கிக்கோ.
ரெட் கலர்.
என்ன சொன்னா? தூக்காதீங்க பால்ன்ற, அப்பதான் தூக்குறீங்க.
கீழே நீங்க
அங்கேயே எட்டத்திலே சொல்லுங்க.
அப்படியே சொல்லு. பால கையில காமிச்சு சொல்ல.
சரியா? ஆ போயிட்டா. எல்லோ ஒண்ணு. ஒண்ணே
ஒண்ணே ஒண்ணு. பட்டுன்னு சொல்லு.
நீ எடுத்துட்டு பச்சை.
சொல்லு.
அப்படியே
சொல்லு, அதையே பார்க்கணும். அதையே சொல்லு, பாலு சொல்லு. யாரு பாக்குறா?
மஞ்சள் வரலையே, பச்சை ஏதோ.
ஐயோ,
வாயில வரல.
மஞ்சள் இங்க பாருங்க, என்ன கலர் பாருங்க.
எத்த பால்.
ஏய்.
சொல்லு.
சவுண்ட் சொல்லு.
போயிட்டா. நீ எடுத்தது கிரீன்.
என்ன பண்ணலாம்?
ஒன்று தான் எடுக்கணும்பா. நான் சொல்லு. போயிட்டு வா. நீ எடுத்தது ப்ளூ. பை.
மூஞ்சில.
போயிட்டு வா. ஆரஞ்சு.
சொல்லு அப்படியே.
நீ பையன், நீ பையன். ஐயா, லாஸ்ட் இருக்கு, நீ பையன்.
ஒரே பால் எடுத்து கலர் சொல்லிட்டோம்.
ஒரே பால் எடுத்துக்கோ.
ப்ளூமா, ப்ளூ.
அதான் ஜாலியாக இருக்கிறதா?
சொல்லுப்பா. இல்லப்பா. தலை தூக்குமா? அப்படியே பாக்குறேன், அப்படியே வார்க்கல. சொல்லு. இல்ல போ.
திருக்கா, நீ போயிட்டியா? எடு, எடு.
எல்லாம் முடிஞ்சிச்சா?
நான் இருக்கிறேன்.
அது
துட்டு எடுக்கல.
அது என்ன அது? இல்ல போ. ஓகே, எல்லாம் முடிஞ்சிச்சா?
இப்போ புள்ள அக்கா தாத்தா.
வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
பிரிச்சு கொடுத்துருங்களாப்பா.
இருக்கிறது வச்சு கொடுக்குறோம்.
எடு. என் மேல பாக்க போடு.
தலையை தூக்கு, தலையை தூக்கு, தலையை தூக்கு. தூக்க மாட்டாரு. இல்லைன்னா கேம்ல இருந்து வெளியேற்றப்படுவார்.
கேமே நிறுத்த.
கேம்ல இருந்து வெளியேற்றப்படுவார். தலையை தூக்கவில்லை என்றால் கேமில் இருந்து வெளியேற்றப்படுவார். பாரபட்சம் பார்க்காமல் வெளியேற்றப்படுவார். அப்படியே சொல்லு. இல்ல போ.
ராஜ்குமாரா.
தலை தூக்கு, தலை தூக்கு. சொல்லு அப்படியே. ஓகே, முனுசாமி வின்னர்.
வாங்க, வாங்க, போ, வா.
Second prize.
அங்க சொல்லு, அங்க சொல்லு.
Thank you, thank you, thank you.
Second prize.
Okay, okay. அவர் வந்து உங்களுக்கு போட்டியா நின்னுக்கிறாரு. அவருக்கு வந்து நன்றி சொல்றேங்க. போய் கை குத்து.
போ, கிட்ட போங்க. நூறு, நூறு.
ஏதாவது இது பண்ணி வாழ்த்து, ஏதாவது எனக்காக விட்டு கொடுத்ததுக்காக அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லு.
எனக்காக விட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
என்னதான் விட்டு கொடுத்தாரா? நாமளா ஏதோ உள்ளுக்குள்ள பத்திக்கிட்டு எரியுதோ அவருக்கு.
அவர் எங்க விட்டு கொடுத்தாரு?
சரி, அவருக்கு ஆறுதல் பரிசு ஏதாவது கொடுத்துடலாமா?
10 ரூபாய் கொடுத்துடலாம்.
இந்தாங்க.
நேத்து வந்து இன்னைக்கு வந்து ஆறுதல் பரிசு.